சித்தர்களுக்கும் சித்த வைத்திய சொந்தங்களுக்கும் வணக்கம். நவபாஷாண சுடர் தைலம் செய்முறை விளக்கத்தை தெளிவாக பார்க்கலாம். இந்த நவபாஷாணம் சுடர் தைலம் என்னென்ன நோய்களை தீர்க்கும் என்பதை முதலில் தெரிந்து கொள்ளலாம். எபிலப்சி என்று சொல்லப்படுகின்ற காக்கை வலிப்பு நோய்க்கு இந்த நவபாஷாணம் சுடர் தைலத்தை சுக்கு டீயில் காலை ஆறு மணிக்கு மூன்று சொட்டு இரண்டு மாத காலம் குடித்தால் குணமாகும். பாராலிசிஸ் என்ற பக்கவாத நோய்க்கு இந்த நவபாஷாண சுடர் தைலத்தை தினமும் காலை ஆறு மணிக்கு ஐந்து வருடத்திற்கு மேல் படுக்கையில் இருப்பவர்கள் ஆறு மாத காலமும், இரண்டு வருடத்திற்கு மேல் படுக்கையில் இருப்பவர்கள் இரண்டு மாத காலமும் சுக்கு டீயில் ஐந்து சொட்டு எடுத்தால் இயல்பாக நடக்க துவங்குவார்கள். மூன்றாவதாக, உடலில் விஷ சத்துக்களால் ஏற்படும் ஊறல் சம்பந்தப்பட்ட நோய்கள் அல்லது உடலில் ஏற்படும் தடிப்புகள், மேலும் சொரியாசிஸ் போன்ற தோல் நோய்கள் அனைத்திற்கும் இந்த நவபாஷாண சுடர் தைலத்தை சுக்கு டீயில் தினமும் மூன்று சொட்டு சேர்த்து காலை ஆறு மணிக்கு எடுத்தால் குணமாகும். நாள்பட்ட மூட்டு வலிக்கு இந்த நவபாஷாண சுடர் தைலத்தை ரெண்டு சொட்டு சுக்கு டீயில் காலை ஆறு மணிக்கு எடுத்தால் ஒரு வாரத்தில் குணமாகிவிடும். அடுத்ததாக சுக்கு டீ எவ்வாறு தயாரிப்பது என்பதை பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: நூறு கிராம் தனியா, ஐம்பது கிராம் மிளகு, இருபத்தஞ்சி கிராம். சுக்கை முதல்ல சுத்தி செய்து தனியாக அரைத்து கொள்ளணும். தனியா மற்றும் மிளகை பொன்னிறமாக வறுத்து தனித்தனியாக அரைச்சிக்கணும். அதன் பின்னர் அனைத்தையும் ஒன்றாக கலந்து அதிலிருந்து ஒரு டீஸ்பூன் பொடியை ஒன்றரை கிளாஸ் தண்ணீரில் கலந்து சிறு தீயில் கொதிக்க வைத்து முக்கால் கிளாஸாக வற்றிய பின்னர் தேவையான அளவு நவபாஷாண சுடர் தைலம் கலந்து பருகவும். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த நவபாஷாண சுடர் தைலம் செய்வதற்கு தேவையான பொருட்கள்: பாதரசம் பதினாறு அரை கிராம், கந்தகம் பதினாறு அரை கிராம், லிங்கம் பதினாறு அரை கிராம், வீரம் பதினாறு அரை கிராம், பூரப்பதங்கம் பதினாறு அரை கிராம், தாளகம் பதினாறு அரை கிராம், கௌரி பதினாறு அரை கிராம், மனோசிலை பதினாறு அரை கிராம், சங்கு பாஷாணம் பதினாறு அரை கிராம், பூநாகச்சத்து பதினாறு அரை கிராம், எருக்கம் பூச்சாறு தேவையான அளவு. அடுத்ததாக நவபாஷாண சுடர் தைலம் செய்முறை விளக்கத்தை பார்க்கலாம். முதலாவதாக கல்வத்தில் ரசம் பதினாறு அரை கிராம் எடுத்துக்கிறோம். அடுத்தது ரெண்டாவதாக கந்தகம் பதினாறு அரை கிராம அதனோட சேர்த்து கல்வத்தில் வச்சு அரைக்கிறோம். ரசமும் கந்தகமும் ஒன்றோடு ஒன்று உறவாடி கஜலி பக்குவத்திற்கு வந்து கருந்துருவமாக மாறிடும். கருந்துருவமாக மாறின பிறகு அது கல்வத்தின் ஒரு பக்கத்தில் ஒதுக்கி வச்சுட்டு மூன்றாவது பாஷாணமான தாளகத்தை பதினாறு கிராம் எடுத்து நாம் கல்வத்தில் வச்சு அரைக்கிறோம். தாளகத்தை நல்ல ஃபைன் பொடியை அரைச்ச பிறகு அதையும் கல்வத்தின் ஒரு பக்கத்தில் ஒதுக்கி வச்சுட்டு நான்காவதாக கௌரி பாஷாணத்தை எடுத்து அரைக்க ஆரம்பிக்கிறோம். இந்த கௌரி பாஷாணமும் நல்லா ஃபைன் பொடியாக அரைக்கணும். அதை அரைத்த பிறகு கல்வத்தின் ஒரு ஓரத்தில் வைத்துவிட்டு ஐந்தாவதாக சங்கு பாஷாணத்தை நாம் அரைக்க ஆரம்பிக்கிறோம். இந்த சங்கு பாஷாணத்தையும் நல்லா ஃபைன் பொடியாக அரைச்சிட்டு கல்வத்தின் ஒரு ஓரம் ஒதுக்கி வச்சுட்டு ஆறாவதாக மனோசிலையை வைத்து அரைக்கிறோம். மனோசிலையும் நல்லா ஃபைன் பொடியாக ஆன பிறகு கல்வத்தின் ஒரு ஓரத்தில் வைத்துவிட்டு ஏழாவதாக வீர பாஷாணத்தை வைத்து அரைக்கிறோம். வீர பாஷாணத்தையும் நல்லா ஃபைன் பொடியாக அரைத்து விட்டு அது கல்வத்தின் ஒரு ஓரத்தில் ஒதுக்கி வைத்துவிட்டு எட்டாவதாக பூர பதங்கம். பூரத்தை நாம் பதங்கமாக எடுத்துருக்கிறனால அது ஏற்கனவே நல்ல ஃபைன் பொடியாக தான் இருக்குது. அதனால் அதை அரைக்கணும் அப்படின்ற அவசியம் தேவையில்லை. பூர பதங்கத்தையும் கல்வத்தின் ஒரு ஓரத்தில் ஒதுக்கி வச்சுட்டு நாம் கடைசியாக லிங்க பாஷாணத்தை சேர்க்கிறோம். இந்த லிங்க பாஷாணத்தையும் நல்லா கல்வத்தில் வச்சு ஃபைன் பொடியாக அரைச்சிட்டு அதன் பிறகு கடைசியாக இருக்கிற பூநாக சத்து பதினாறு அரை கிராமை சேர்த்துக்கலாம். இந்த பூநாக சத்து என்றால் என்ன அப்படின்னு பார்த்தோமானால், மழைக்காலங்களில் பூமியில் கிடைக்கிற பூநாகத்தை எடுத்து வந்து முறைப்படி தண்ணியில் நல்லா அலசி ஒரு இரும்பு கடாயில் போட்டு அதை வறுக்கிறோம். அப்படி நல்லா வறுக்கும்போது அது சந்தன கலரில் வந்துடும். அதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி தண்ணியில் கரைக்கணும். இப்படி தண்ணியில் கரைக்கும்போது அந்த பூநாகத்தின் வயிற்றில் உள்ள மண் அவ்வளவும் பாத்திரத்தின் அடியில் தங்கிடும். அந்த மண்ணை அப்படியே விட்டுட்டு அந்த தண்ணீரை மட்டும் வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடணும். மாற்றின அந்த தண்ணியை அப்படியே மூன்று நாட்கள் வைத்தோமானால் நாம் சாம்பலாக்கின பூநாகத்தின் அணுக்கள் அனைத்தும் பாத்திரத்தின் அடியில் இறங்கி நிற்கும். இப்போது இந்த மேல் தண்ணீரை வடித்து கொட்டிவிட்டு கீழ் தண்ணீரை மட்டும் வெயிலில் காய வைத்து எடுத்தால் நமக்கு தேவையான பூநாகச்சத்து கிடைத்துவிடும். மூலிகையிலிருந்து உப்பை எவ்வாறு எடுக்கிறோமோ அந்த ஃபார்முலாவை பயன்படுத்தி இதை எடுத்துக்கலாம். ஒரு சமயம் உங்களுக்கு இந்த பூநாக சத்து செய்வது மிகவும் கடினமாக இருந்தால் கடைகளில் விற்கின்ற தாமிரச் சுண்ணம் வாங்கி பயன்படுத்தி கொள்ளலாம். ஏன்னா இந்த பூநாகத்தில் இருக்கிற செம்பு சத்து தோல் நோயை குணப்படுத்தும். இப்போ கல்வத்தில் ரசம், கந்தகம், வீரம், பூரம், தாளகம், மனோசிலை, கௌரி, சங்கு, லிங்கம், மேலும் ந பூநாகச்சத்து இவை அனைத்தையும் நாம் பொடியாக அரைச்சி எடுத்து வச்சாச்சு.
அதில் இனி எருக்கம்பூ சாறு ஊற்றி அரைக்கணும். அதற்கு நாம் எடுத்து வச்சிருக்கிற எருக்கம்பூவை மிக்சியில் போட்டு நல்லா மைய அரைச்சி அதிலிருந்து சாறு பிழிஞ்சு எடுத்து அந்த சாறை நாம் கல்வத்தில் வச்சிருக்கிற பாஷாணங்களோடு சேர்த்து அரைக்கலாம். முதல் நாள் அரைத்து நிழலில் உலர்த்தின பிறகு அடுத்த நாளும் இந்த எருக்கம்பூ சாறு விட்டு அரைச்சி மெழுகு பதத்துக்கு வர்ற வரைக்கும் நாம் அரைச்சி நிழலில் உலர்த்தணும். இப்போது நீங்கள் பார்க்கறது கோலம் போட பயன்படுத்துகிற ரோலர். இந்த ரோலரோட அடிப்பகுதி கலண்டு வராமல் இருக்கிறதுக்கு அந்த ரோலரையும் அடிப்பகுதியும் சேர்த்து ஒரு சிறு கம்பி பயன்படுத்தி கட்டியிருக்கும். ரோலரோட மேல் பகுதியை நாம் தொங்க விடணும் அப்படின்ற காரணத்தினால அதை நாம் ஒரு காப்பர் கம்பி பயன்படுத்தி கட்டியிருக்கோம். இந்த காப்பர் கம்பி மேலே நாம் சூடான வேப்ப எண்ணெயை ஊற்றும்போது இந்த கம்பியோடைய காப்பர் சத்தும் இந்த நவபாஷாண சுடர் தைலத்தில் சேர்ந்துடும். அடுத்ததாக ஒரு பெரிய பருத்தி துணி எடுத்துக்கணும். அந்த பருத்தி துணியை அந்த கோலம் ரோலரில் வைத்து அதனோட அளவு அளந்து அதுக்கேற்ற மாதிரி வெட்டி எடுத்துக்கணும். இந்த பருத்தி துணி எதுக்காக எடுக்கிறோம் அப்படின்னா, நாம் அரைச்சி வச்சிருக்கிற பாஷாணத்தில் இந்த பருத்தி துணியை நல்லா நனைத்து அந்த கோல ரோலரில் சுற்றி வைக்க போகிறோம். அவ்வாறு சுற்றி வைத்த பிறகு அதை நிழலில் உலர்த்துவோம். இந்த பருத்தி துணியை கோலம் ரோலரில் உருட்டுறத அந்த நேரத்தில் நம்மளுடைய வைத்தியர்களுக்கு ஒரு சின்ன டிப்ஸு. அதாவது சில இந்த நவபாஷாண சுடர் தைலம் குறிப்பாக பக்கவாதத்துக்கு மிகவும் அற்புதமாக வேலை செய்யும். சிலருக்கு பக்கவாதம் வந்த உடனே ஒரு கஷாயத்தை நீங்கள் ஐந்து வேளை மூன்று நாட்கள் தொடர்ந்து கொடுத்தா அவங்களுக்கு பக்கவாதம் உடனே குணமாயிடும். இதை நான் சொல்லலை, திருச்சியில் உள்ள பழனிவேல் ஐயா வைத்தியர் அவர்கள்தான் இதை கஷாயத்தை பல பேருக்கு கொடுத்து பல பேரோட வாழ்க்கையை திருப்பி கொடுத்துருக்காரு. அது என்ன கஷாயம் அப்படின்னா, முடக்கத்தான் ஒரு கைப்பிடி, துவரம்பருப்பு இரநூறு கிராம், சுக்கு இருபத்தஞ்சி கிராம், மிளகு இருபத்தஞ்சி கிராம். இந்த நான்கையும் தண்ணீரில் கொதிக்க வச்சு வடிகட்டி கொடுக்கணும். ரெண்டு அல்லது மூன்று நாட்கள் தொடர்ந்து கொடுக்கணும். ஐந்து வேளை கொடுக்கணும். இப்படி கொடுக்கும்போது பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டவங்க மிக விரைவில், அதாவது ஒரு வாரத்திற்குள்ளாகவே இயல்பு வாழ்க்கைக்கு வந்துடுவாங்க. இந்த கஷாயம் செய்வது மிகவும் சுலபம். அடுத்ததாக இன்னொரு மருந்தும் இருக்குது. இதையும் வைத்தியர் பழனிவேல் ஐயா தான் சொன்னது. அதாவது கொடிவேலி வேர்பட்டை சங்கன் வேர்பட்டை, சங்கன் இலை, அவுரி வேர்பட்டை இந்த நான்கு பொருட்களையும் சம அளவு எடுத்து அவுரி சாறில் அரைச்சி உருண்டைகளாக தர வேண்டும். இந்த உருண்டைகளை ஐந்து வேளை மூன்று நாட்கள் தொடர்ந்து கொடுக்கும் பொழுது பக்கவாதத்தால், அதாவது பேராலிஸ் அட்டாக் வந்தவங்க ஒரே வாரத்தில் பக்கவாத நோயிலிருந்து விடுபட்டு அவர்களுடைய இயல்பான வாழ்க்கையை வாழ ஆரம்பித்திடுவாங்க. இப்பொழுது நவபாஷாணம் தோய்க்கப்பட்ட பருத்தி துணி அனைத்தையும் ரோலரில் நாம் நல்லபடியாக உருட்டியாச்சு. அதன் பிறகு அது எரிக்கும் போது நகராமல் இருக்கிறதுக்காக அதை சுற்றி நாம் சின்ன சின்ன கம்பிகள் பயன்படுத்தி நல்லா இறுக்கமாக கட்டிடணும். அப்பொழுது தான் அது நம்ம எரிக்கும் பொழுது அது பருத்தி துணி நகராமல் நின்று எரியும். அடுத்ததாக நாம் இந்த பருத்தி துணி சுற்றின ரோலரை நாம் நிழலில் காய வைக்கிறோம். காயறதுக்கு சற்று நேரம் எடுத்தாலும் இது நிழலில் காய வைக்கிறது தான் நல்லது. பருத்தி துணி சுற்றின ரோலர் நல்லா காய்ந்த பிறகு நாம் அதில் வேப்ப எண்ணெய் ஊற்ற ஆரம்பிக்கலாம். இந்த வேப்ப எண்ணெய் சுத்தமான வேப்ப எண்ணெயாக இருக்கிறது ரொம்ப முக்கியம். அடுத்ததாக நாம் ரோலரை தோலாந்திரமாக கட்டி தொங்க விட்டுட்டு அதற்குள்ளே நாம் வேப்ப எண்ணெயை ஊற்ற ஆரம்பிக்கிறோம். இந்த வேப்ப எண்ணெய் ஓவர்ஃப்ளோ ஆகி ரோலரில் உருட்டி வச்சிருக்கிற துணி அனைத்தையும் நனைச்சு கீழே கடாயில் போய் கொட்டும். இவ்வாறு ஐந்து லிட்டர் வேப்ப எண்ணெயை நாம் அந்த ரோலரில் ஊற்றும்போது அதனை சுற்றி இருக்கிற பருத்தி துணி அனைத்தும் நல்லா நனைஞ்சிடும். இது நான் அடுத்ததாக நாம் எரிக்கும் போது எரிவதற்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். இவ்வாறு ஐந்து லிட்டர் வேப்ப எண்ணெயையும் நாம் அந்த ரோலருக்குள்ளே ஊற்றின பிறகு அந்த ரோலரில் நாம் மேற்கொண்டு ஒரு காப்பர் கம்பியையும் சொருகி வைக்கிறோம். இந்த காப்பர் கம்பியானது இந்த எண்ணெயோடு சேர்ந்து எரியும் போது இந்த நவபாஷாண சுடர் தைலத்தில் காப்பர் சத்தும் சேரும். இந்த காப்பர் நம்மளுடைய உடலில் இரத்த நாளங்களில் மட்டுமல்லாமல் தோலில் வேலை செய்யும். அதனால் சொரியாசிஸ் உடனே குணமாவதுக்கு இது மிகவும் ஏதுவாக இருக்கும். அடுத்ததாக ரோலரை தோலாந்திரமாக கட்டி விட்டுட்டு அதற்கு கீழே கடாயில் ஐந்து லிட்டர் வேப்பெண்ணெயும் இருக்குது. வேப்ப எண்ணெயையும் நாம் அடுப்பில் வச்சு சுட வைக்கிறோம். இப்படி வேப்ப எண்ணெயை சுட வைக்கும்போது வேப்ப எண்ணெய் நல்லா சூடேறும். அந்த எண்ணெயை நாம் ரோலர் மேலே ஊற்றும்போது ரோலர் துணியும் நல்லா சூடேறும். இதனால் நாம் நெருப்பு வைக்கும் பொழுது துணி நெருப்பு பற்றி எரிய ஆரம்பிக்கும்.
துணியில் நெருப்பு எரியும் போது அந்த துணியை நாம் நவபாஷாணத்தில் நினச்சிருக்கிறனால அந்த நவபாஷாணங்கள் அனைத்தும் எரிஞ்சு அதனுடைய சத்துக்கள் எல்லாம் கீழே சுடராக விழ ஆரம்பிக்கும். அப்படி வேப்ப எண்ணெயில் சுடராக விழுவதனால இந்த நவபாஷாணத்தில் இருக்கிற சத்து, காப்பர் கம்பியில் இருக்கிற செம்பு சத்தும் கீழே இருக்கிற வேப்ப எண்ணெயில் கலந்துடும். நவபாஷாணங்கள் தடவப்பட்ட பருத்தி துணி முழுக்க எரியிற வரைக்கும் நாம் வேப்ப எண்ணெயை எடுத்து ரோலரில் ஊற்றிக்கிட்டே இருக்கணும். இது நல்லா எரிஞ்சு இந்த பருத்தி துணி கரிஞ்சு சாம்பலாக விழுற வரைக்கும் நாம் வேப்ப எண்ணெயை அதன் மேலே ஊற்றிக்கிட்டே இருக்கணும். அப்படி ஊற்றி ஐந்து லிட்டர் வேப்ப எண்ணெய் பயன்படுத்திய எங்களுக்கு மூன்று லிட்டர் நவபாஷாண சுடர் தைலம் மட்டுமே கிடைச்சது. தைலம் நல்லா திக்காகவும் செந்நிறத்திலும் இருந்தது. சிலருக்கு இந்த இடத்துல தோன்றும், நவபாஷாணம் அனைத்தையும் சுத்தி செய்ய வேண்டுமா வேண்டாமா என்று. அதற்கு பதில் வேண்டாம். ஏன் அப்படின்னா வேப்ப எண்ணெயில் நுழைஞ்சு வருவதால் பாஷாணங்களுக்கு சுத்தி தேவையில்லை. ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆனந்தன் ஐயா அவர்கள் பக்கவாதம் வந்தவர்களுக்கு நல்வேலை மூலிகையின் இலையை கையில் கசக்கி அதனுடைய சாற்றை அவர்களுடைய காதில் விட்டால் அவர்களுக்கு பக்கவாதம் நோய் சரியாகும் என்று சொல்கிறார். அவர்கள் காதில் விடும் பொழுது நோயாளிக்கு இடி விழுந்தது போல் இருக்கும். ஆனால் அவர்கள் தினந்தோறும் படும் துன்பத்திற்கு இந்த வலி ஒன்றும் அவர்களுக்கு பெரிதாக இருக்காது. அதேபோல் நவபாஷாண சுடர் தைலத்துடன் நல்வேலை ஜெயநீர் கொடுக்கும் பொழுது பக்கவாதம் மிக விரைவாக குணமாகும் என்றும் சொல்லியுள்ளார். இந்த நல்வேலை ஜெயநீர் எவ்வாறு தயாரிப்பது என்றால், நல்வேலை என்று சொல்லப்படுகின்ற தைவேலை மூலிகையின் சமூலத்தை சிறு துண்டுகளாக வெட்டி அவற்றை பத்து லிட்டர் இளநீரில் ஊறவிட வேண்டும். ஊற வைப்பதற்கு ஏர்டைட் கண்டெய்னரை பயன்படுத்துவது சிறப்பு. தினமும் குலுக்கிவிட்டு இருபது நாட்கள் கழித்து வாழையில் வடித்துவிட்டால் இந்த நல்வேலை ஜெயநீர் கிடைத்துவிடும். இந்த ஜெயநீரை அரை டம்ளர் தண்ணீரில் பத்து சொட்டு உணவுக்கு முன் நோயாளிக்கு கொடுக்கும் பொழுது இந்த ஜெயநீர் நவபாஷாண சுடர் தைலத்துடன் அபரிதமாக வேலை செய்து நோயாளியை பக்கவாதத்திலிருந்து மிக விரைவாக விடுபட வைக்கும். இந்த நவபாஷாண சுடர் தைலத்தில் வேப்ப எண்ணெய் பயன்படுத்துவதால் சுடர் தைலம் சற்று கசப்பு சுவையாக இருக்கும். எனவே இதை நோயாளிகளுக்கு கொடுக்கும் பொழுது வெல்லத்தை அடை போல தட்டி அதனுள் மூன்று சொட்டு விட்டு பூரணம் மடித்து மடிப்பது போல் மடித்து விழுங்கச் சொல்லலாம். அல்லது உலர்ந்த திராட்சையில் உள்ளே இருக்கும் சதைப்பற்றை பிதுக்கி எடுத்துவிட்டு அதனுள் மூன்று சொட்டு விட்டு விழுங்கச் சொல்லலாம். அல்லது ஜீரோ சைஸ் கேப்சூல் பயன்படுத்த சொல்லலாம். ஜீரோ சைஸ் கேப்சூல் என்றவுடன் பிளாஸ்டிக் என்று நினைக்க வேண்டாம். இந்த கேப்சூல்கள் அனைத்துமே ரோஜா பூவை கொண்டு தயாரிக்கப்படுவது. அதாவது ரோஜா பூவை நன்றாக அரைத்து அதிலிருந்து எக்ஸ்ட்ராக்ட் நீரை எடுத்து அதன் மூலம் மோல்டு செய்து தயாரிக்கப்படுவதால் தான் நாம் அந்த கேப்சூல் மீது தண்ணி பட்டவுடன் பிசுபிசுப்பாகி விடுகிறது.
எனவே வைத்தியர்கள் கேப்சூல் வாங்கும் பொழுது சற்று கவனத்துடன் வாங்குவது நல்லது. அந்த கேப்சூல்களை நோயாளியிடம் கொடுத்து அவர்களாகவே அதில் நவபாஷாண சுடர் தைலம் விட்டு மருந்து எடுத்துக்கொள்ள சொல்லலாம்.
எனவே வைத்தியர்கள் இவ்வளவு சிறப்புமிக்க நவபாஷாண சுடர் தைலத்தை செய்து பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டு பல வருடங்களாக தங்களுடைய வாழ்க்கையில் மரியாதை மற்றும் நம்பிக்கையை இழந்து நிற்கும் நோயாளிகளுக்கு கொடுக்கும் பொழுது அவர்களுடைய வாழ்க்கையை மீட்டு கொடுப்பதுடன் வைத்தியர்களாகிய உங்களுடைய வாழ்க்கை தரமும் உயரும். இந்த பதிவை தயாரித்து வழங்க உறுதுணையாக இருந்த ஏக இறைவனுக்கு நன்றி.